திம்பாங் வந்து கூட போட வேண்டியதா இருக்குது. அப்ப அரசாங்கம் வந்து லோரி ஓட்டுநர் லோரி முதலாளிக்கு தான் சம்மன் கொடுக்குறாங்க தவிர இந்த குவாரி முதலாளிக்கோ அதே மாதிரி தான் கீழாங்கோ நிரந்தரமான சம்மன் இல்லை. இவர் வந்தாதான் அடுத்த வாழ்வாதாரமா உங்களுக்கு எல்லா பணத்தையும் கட்ட முடியும். வீட்டு வாடகை, பிள்ளைங்க படிக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் பல பிரச்சனைகள். ஆக இப்படி பல பிரச்சனை அவனோட பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டு அடுத்த கட்டமாக பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு பார்லிமெண்ட்ல ஒரு பாபெரும் கூட்டம் போட்டு மூணு நாள் நீ பதில் சொல்றேன்னா மூணு நாள் Malaysia முழுவதும் எந்த லோரியும் ஓடாது அப்படின்னு ஒரு பெரிய கண்டனத்தை தெரிவிப்போம். தெலுங்கானால இருந்து பெர்லிஸ்ல இருந்து ஜோஹர் வரைக்கும் எல்லா லோரி ஓட்டுநர் லோரி முதலாளிகளாம் இன்றைக்கு இந்த மாநாடுல கலந்து கொண்டாங்க. வெற்றிகரமாக முடிந்தது. சில முக்கியமான பிரதம பிரமுகர்கள்லாம் அதுல கலந்து கொண்டாங்க. இதுல என்னன்னாக்கா இன்னைக்கு இந்த கீழாங்கெல்லாம் இருக்குல்ல, இன்னைக்கு வச்சுக்கோ குவாரி, குவாரியிலேருந்து கல்லு வெளியாகுது லோரியில வெளியாகும் போது அதுல போட்டி போட்டு தான் லோரி ஓட்டுநர் கான்ட்ராக்ட்காரவங்க போய் எடுக்கிறாங்க. எடுக்கும் போது யாருக்கு விலை ரேட்டு குறைவா இருக்குதோ அந்த மாதிரிதான் அவங்க கொடுக்குறானுங்க. அப்படின்ற போது திம்பாங் வந்து கூட போட வேண்டியதா இருக்குது. அப்ப அரசாங்கம் வந்து லோரி ஓட்டுநர் லோரி முதலாளிக்கு தான் சம்மன் கொடுக்குறாங்க தவிர இந்த குவாரி முதலாளிக்கோ அதே மாதிரி தான் கீழாங்கோ நிரந்தரமான சம்மன் இல்லை. ஆகையால் அரசாங்கம் ஒரு சரியான நிரம நிறமான விலை நிறையான விலை வந்து சரியான விலையை கொடுத்திருந்தாக்கா இதுதான் ஒரு விலை, அப்படிதானங்க? ஒரு சீரான விலை எல்லாத்துக்கும் கொடுத்தாக்கா லோரி ஓட்டுநருக்கு பிரச்சனை கிடையாது. சம்மன் வந்து கீழாங்கு கொடுக்கணும், குவாரிக்கு கொடுக்கணும். ஆகையால் அந்த மாதிரி பிரச்சனை. இன்னைக்கு வாழ்வாதாரம் லோரி ஓட்டுநர்லாம் இன்றைக்கு எவ்வளவு சிரமப்படுறாங்க. ஒரு வாரம் கண்ணு முழிச்சு லோரி ஓட்டிட்டு போய் வீட்டுக்கு வந்தாதான் உயிர். அந்த மாதிரி சூழ்நிலையில போயிட்டு வரும்போது ஸ்டேரிங் பிடிச்சி போகும்போது வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்களாம் அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்தாதான் அடுத்த வாழ்வாதாரமா உங்களுக்கு எல்லா பணத்தையும் கட்ட முடியும். வீட்டு வாடகை, பிள்ளைங்க படிக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் பல பிரச்சனைகள். ஆகவே இப்படி பல பிரச்சனை அவனோட பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டு ஜிடிஎல் ஒண்டி லோரி சாலா செஞ்சா லோரி ஒண்டி தான் ஜிடிஎல் லைசன்ஸ் தான், காடி மோட்டோ இதெல்லாம் செஞ்சுட்டாக்கா அடுத்தது அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்றத நம்ம கேள்விக்குறி. இதை பேசுவதற்கு இது வரைக்கும் யாரும் குரல் கொடுக்கல. அதனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம எல்லா லோரி ஓட்டுநர் லோரி முதலாளிலாம் சேர்ந்து இந்த ஒரு பெரிய மாநாடை நடத்தி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் நம்மளோட குறிக்கோள். இதுல பாத்தீங்கன்னாக்கா அந்தோனி லோக்கு கடிதம் கொடுத்துட்டோம் இந்த மாநாட்டுல கலந்துக்க சொல்லி. அந்தோனி லோக்கு வரல. ஜேபிஜே பங்காராவுக்கும் கொடுத்துட்டோம். ஜேபிஜே பங்காரா அப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம். அவங்க எல்லாம் வரல. இத பாருங்க, ஒருத்தரை வந்து அநியாயமாக ஒரு வருஷம் கந்தம் பண்ணிட்டாக்கா அந்த குடும்பம் யாருங்க அவங்களுக்கு சோறு போடுறது? ஆகையால் இப்படிப்பட்ட வாழ்வாதார பிரச்சனைகள் இருக்கும்போது இன்னைக்கு நான் மற்ற பிரச்சனைகள்லாம் நான் பாக்குறேன், இதை பார்க்கல அப்படின்ற மெதன போக்கு தான் அந்தோனி லோக்கு இருக்கு தவிர இதுக்கு ஒரு சரியான தீர்வு இல்லை. இன்னைக்கு லோரி ஓட்டுநர் முதலாளிக்கெல்லாம் இன்றைக்கு தான் பிரச்சனை.
டிரைவருக்கு பிரச்சனை போது முதலாளிக்கு பிரச்சனையா இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது? அரசாங்கத்தை சொன்னாக்கா ஒரு மீட்டர் ரத்து பண்ணிடுறான், லோரியே சீத்தா பண்ணிடுறான். இன்னைக்கு காராக்களை பார்த்தா மிஸ்டர் பாலாவை கேட்டா சொல்லுவார், காராக்களை பார்த்தா அவ்வளவு லோரியை கொண்டாந்து வச்சாக்கா சீத்தா பண்ணி பறிமுதல் பண்ணி வச்சுக்கிறான். அப்ப அந்த கடனை யாரு கட்டுறது? இப்ப இவர் லோரினா இவர் தான் கட்டணும், இப்ராஹிம் தான் கட்டணும். ஆனா அந்த லோரி வந்து அங்க கிடக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு லேலம் போட்டு எவனோ ஒருத்தன் எடுத்துக்குவான். ஆக இந்த பிரச்சனை எல்லாம் களையறதுக்கு தான் இன்னைக்கு ஒரு பன்னெண்டு ரெசல்யூஷன் கொண்டு வந்தோம். நிறைய பேர் சொன்னாங்க இந்த மாநாடு நடக்குமா நடக்காதா, வரும் வராதுன்னு. நடத்தி நிரூபிச்சு காட்டிட்டோம். அடுத்தது வந்து ரெண்டு வாரத்துல அந்தோனி லோக் இந்த நாட்டு அரசாங்கம் பதில் சொல்லவில்லை, தீர்மானம் கொண்டு வரலன்னு சொன்னாக்கா அடுத்த பார்லிமெண்ட் கூட்டத்துல மாபெரும் கூட்டத்தை திரட்டுவோம், வரலாற்று இல்லாத அளவுக்கு இந்த நாட்டுல. இந்த கட்டம் வந்து இப்ப எப்படின்னா பார்லிமெண்ட்ல கொடுப்போம். பார்லிமெண்ட்ல அடுத்த கூட்டத்துல வந்து இப்பயே நம்ம வந்து ரெசல்யூஷன் மந்திரிக்கு வந்து செவ்வாய்க்கிழமை எல்லாத்துக்கும் அனுப்பிடுவோம் இந்த ரெசல்யூஷனை. அதாவது இங்க வந்து என்னன்னு சொன்னாக்கா பன்னெண்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. செக்ரட்டரி மூலம் பன்னெண்டு தீர்மானங்கள் இருக்கு, நானும் சரியா பாத்துக்கிறேன். பன்னெண்டு தீர்மானங்கள் இருக்குது. இந்த பன்னெண்டு தீர்மானங்களை திம்பாங்கல இருந்து, பர்மிட்ல இருந்து, புஷ்பா கோமு அப்பாட்ல இருந்து ஜேபிஜே வரைக்கும் எல்லா தீர்மானத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வரும். இதை அவங்க செவி சேர்த்து இதெல்லாம் பரிசீலனை பண்ணலன்னு சொன்னாக்கா ரெண்டு வாரம் டைம் கொடுக்கிறோம். ரெண்டு வாரத்துல அமைச்சருக்கு பதில் சொல்லணும்னு சொன்னாக்கா அடுத்த கட்டமாக பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு பார்லிமெண்ட்ல ஒரு மாபெரும் கூட்டம் போட்டு மூணு நாள் நீ பதில் சொல்றேன்னா மூணு நாள் Malaysia முழுவதும் எந்த லோரியும் ஓடாது அப்படின்னு ஒரு பெரிய கண்டனத்தை தெரிவிப்போம்.